கடந்த 30 ஆண்டுகளில் சிங்கப்பூரின் சட்ட, சமூகத் துறையின் பரிணாம வளர்ச்சியை விவரிக்கும் பரந்த கண்ணோட்டத்தை வழங்கும் வகையில் தேசிய பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு அமைச்சரும் உள்துறை அமைச்சருமான க. சண்முகம் தமது புதிய நூலை வெளியிட்டுள்ளார். கொள்கை, நியாயம், கருணை என்ற அந்நூல் பிப்ரவரி 6ஆம் தேதி SPH media அரங்கில் நடைபெற்ற சிறப்பு விழாவில் வெளியிடப்பட்டது. ஓய்வு பெற்ற கௌரவ மூத்த அமைச்சர் கோ சோக் டோங் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த நூல் 1988இல் திரு சண்முகம் ஆக இளைய நாடாளுமன்ற உறுப்பினராக அரசியலில் நுழைந்தது முதல் 2008க்கு பிறகு அமைச்சராக பொறுப்பு வகித்தது வரை பல்வேறு காலகட்டங்களில் அவர் ஆற்றிய உரைகளை ஒரு தொகுப்பாக பதிவு செய்துள்ளது. நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியில் உரையாற்றிய திரு சண்முகம், தமக்கு ஒரு முழுமையான பாரம்பரியமான தன் வரலாற்று நூலை எழுத நேரமில்லை என்றாலும், நாட்டின் பயணத்தை புரிந்து கொள்ள விரும்புவோருக்கு இந்த தொகுப்பு ஒரு முக்கிய வளமாக அமையும் என்று குறிப்பிட்டார்.